ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ஆன்மீகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பார்த்தாலேனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. வருஷா வருஷம் ராத்திரி பன்னெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும். அதனால் கன்னியா லக்னத்தில் ப வருஷம் பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான், சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்குது, அதாவது தனுசுல. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்பம் கும்பத்தில் இருக்கார். குரு பகவான் மேஷத்தில் இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆர ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது, அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது. அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஃப்ளாட் விற்கிறவங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அவெல்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எண்பதா எண்பது எழுபத்தஞ்சி எழுபத்தி எட்டாயிரம் வரலும் போயிட்டு திருப்பி டவுன் ஆகிடும். இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலேயே வந்து நிற்கும். ஆனால் இப்போ எழுபது எழுபத்தி ஒன்றில் இருக்குது, அறுபத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு எழுபதில் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். இருந்தாலும் ஒரு இறக்கம் இருக்கும். எப்போ பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும். ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வா வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்திலேயே வந்து குரு பகவான் இருக்கார். இந்த வருஷம் பிறக்கும்போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு, கவலைப்பட தேவையில்லை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு பார்த்தோன்னா அதாவது கூட பிறந்த மூத்தவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்குது. மொத்தமாக இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைய போய் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
எப்போன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சு போகிறார். மறைஞ்சு போனாலும் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். பெரிய ஏற்றம். பண வரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இந்த வருஷம் மொத்தமே இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஆனால் தூக்கமின்மை இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டம், புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டம், எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து அர்த்தாஷ்டம சனியில் பெரிய கஷ்டப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷமாக வந்து அர்த்தாஷ்டம சனி வந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் எதை தொட்டாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போது இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போயிடுறார். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். ஹானரரி பொசிஷனாவது வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து பார்த்தோம்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எல்லா விதத்திலையும் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். புதிதாக பண வரவு, புதிதாக தொழில் வரவு, புதிதாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக வந்து வேலைக்கு க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் ஏற்படக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி. நீட்டு, ஜேஇஇ, ஐஐடி இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு டாப் ஸ்கோரிங் ரேங்க் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு பகவானை தவிர மிச்ச கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்குது. எட்டாம் இடத்தில் குரு பகவான் போனாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறதுனால மறைந்த அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதன் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். தன காரகனே ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கறதுனால எதை தொட்டாலும் பணம் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் இந்த பிரச்சனைகள்லாம் வேற ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது தவிர உங்களுடைய தந்தையின் உடல்லையும் நல் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஊர் சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது தவிர வந்து இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தேனால் இந்த இது இந்த கும்பகோணத்து பக்கத்தில் வந்து மதுரகாளியம்மன் ஒரு காளியம்மன் இருக்கா, அந்த காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர துளாராசிக்காரர்கள் இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறவா, அதாவது வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றமான காலம். அதை தவிர வந்து பால் பதனிடும் பொருட்கள் விற்கிறவா, அதை தவிர வெள்ளை ஆடைகள் விற்கிறவா, ஆடை கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுன்னு இருக்கவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் பயிர், அதாவது இந்த காய்கறி பயிர் இந்த மாதிரி கேட்டில்ஸ், அதாவது இந்த ஆடு மாடுகள் விற்கிறவா, இவாளெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து ரங்கநாத பெருமாள், ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. ஏன்னா துலா ராசிக்கார ஆளுக்கு சுக்கிரன் அதிபதி, அவர் தாயாருக்கு சகோதரன்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கார். அதனால் வந்து போய் ஸ்ரீரங்கம் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிறது. எந்த ஒரு தடையும் இல்லாத ஒரு பெரிய பொற்காலத்தை நீங்கள் ரொம்ப நாள் கழித்து அனுபவிக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். இந்த வருஷம் பிறக்கும்பொழுது, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும்போது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான், ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் தன்னுடைய இன்னொரு இன்னொரு வீட்டில் இருக்கிறது பரிவர்த்தனையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெறறதுக்கு அதனால் பண வரவிற்கு கொஞ்சம் கம்மி இருக்காது. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இப்போ அர்த்தாஷ்டம சனி வந்துடுத்து. நாலாம் இடத்துல வந்து சனி பகவான். அதனால் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கும், சுகங்கள் குறையும். கொஞ்சம் வந்து உங்களுடைய வண்டி வாகனங்களில் பழுதுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதாவது வீட்டிலன்னா வீட்டினுடைய உபயோக பொருட்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு கீழ்ப்படிந்த மக்கள் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்ய மாட்டாங்க, நிச்சயமாக பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வந்து பார்த்தேனால் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏழாம் இடத்தில் குரு பகவான் போகிறார். எப்போ அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து குரு பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக அமையும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பார்த்தேனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல ராகு பகவான். அதனால் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குழந்தைகள் மூலியமாக அதிக செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளில் குழந்தைகள் ஈடுபடுவார்கள். வேறு வழி இல்லாமல் கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களை ஒரு பெரிய பொசிஷனில் கொண்டு போய் உட்கார வைப்பார். இருந்தாலும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தடால்னு வந்து அந்த ராகு பகவானை பொறுத்தவரையிலும் அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது பெரிய இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு உங்களை வந்து டக்குன்னு வந்து கீழே இறக்கி விட்டுருவார். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. காமாக இருந்து கம்போஸ்டாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு உண்டான தொழிலில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். அதுவும் வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த லேசர் ஒர்க்கிங் பண்ணுறவ, அதை தவிர வந்து இந்த இரும்பு வாகனங்கள் பண்ணுறவங்க, வாகனங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவ, மருத்துவ சாமான்கள், மருத்துவ உபகரணங்கள், டாக்டர்ஸு, சிவில் அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவா, யூபிஎஸ்சி எழுதிட்டு டா கலெக்டராக இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அளவாக கடன் வாங்குறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத எச்சரிக்கையோடு சொல்கிறோம். ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் ஆடுறதுனால உடனடியாகவே நீங்கள் நான் அஞ்சாம் மாதத்துக்குள்ளே, அதாவது மே மாதத்துக்குள்ளேயுமே வந்து ஒரு கடனை வாங்கக்கூடிய காலகட்டமாக வரும். பொறு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வருஷம் பார்த்தேனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வருஷம். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை காக்கிறதும், தேவையில்லாமல் அகங்காரம் கொள்வது, கோபம் கொள்வது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா மாரியம்மன் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பார்த்தலையானால் எல்லா விதமான எதிரி பயங்கள், எதிரி தொல்லைகள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் மொத்தமே நல்லபடியாகவே இருக்கும். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதனும் அஞ்சாம் அதிபதியும் பரிவர்த்தனை, ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கார். பெரிய ஏற்றமான காலம். இன்ஃபேக்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதமான அதாவது சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையிறது. இவ்வளோ நாளாக உடம்புல பிரச்சனைகள் இருந்துன்னு இருக்கும். ஏழரை சனியும் முடிஞ்சுடுத்து மூணாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறும். சிறு சிறு தடங்கள் முயற்சிகளில் வந்தாலும் நிச்சயமாக எல்லா முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். தொழிலில் பார்த்தோம்னா பத்தாம் இடத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் பத்தாம் இடத்தில் பார்த்தேனால் கேது பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து நல்ல செய்தி வரக்கூடும். அதனால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வேலை செய்யும் இடத்தின் மூலியமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல போகிறார். ஆறாம் இடத்தில் போய் மறைந்து இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக பணத்தட்டுப்பாடு இருக்காது. எல்லா முயற்சிகளும் வெற்றி இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரர்கள் கூட கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நெருடல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். இந்த வருஷம் மொத்தமே நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால தாயின் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வீடு, வா மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிஜமாக வரும். அதுவும் வந்து மே மாதத்துக்கு மேலே புதுசாக வீடு வாங்குறதோ, வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதோ, லேண்ட் வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குன்னு புதுசாக கடன் வாங்குவீங்க. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல் நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லா விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிட்டக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் எல்லா விதமான சௌக்கியமும் அவர்களுக்கு வந்தே தீரும். ஏன்னா அவருடைய ராசிநாதனே ராசியை பார்க்கறதும் மே மாதத்துக்கு மேலே ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் ரெண்டு பன்னெண்டு ரெண்டா ரெண்டு இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் தனஸ்தான அதிபதி ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல போய் இருக்கிறது பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. எல்லா விதத்திலையும் பணம் வரும். எதை தொட்டாலும் பணம் வரும். ரேஸு, ஷேரு, அது தவிர வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் டீச்சராக, ப்ரொஃபஸராக இருக்கிறவா, கலைத்துறையில் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். கோல்டு ஸ்மித்து, கோல்டு ஜுவல்லரி கொடுக்குறவா, பணம் கொடுத்து பணம் வாங்குறவா, இவாளெல்லாம் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வட்டி வியாபாரத்துக்கு வியாபாரம் பண்ணுறவா அவளுக்கு வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பணம் வந்து நிறைய வட்டிக்கு கொடுப்பீங்க இந்த வருஷம். அதனுடைய கலெக்ஷன் இல்லாமல் ஸ்லோவாக தான் வரும். இருந்தாலும் வட்டிக்கு நிறைய பணம் கொடுத்து வட்டி அதிகமாகி உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக வெகு விரைவில் வரும். கவலைப்பட தேவையில்லை. பணத்திற்கு ப அதாவது இந்த சினிமா துறையில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றமான காலம். அதில் வந்து வெளி வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப் கிடைக்கக்கூடிய காலம். எழுத்து கலைஞர்கள், எழுத்து இது ப்ரெசன்டேஷன் பண்ணுறவா, அதை தவிர பேச்சு போட்டியில் கட கலந்துக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. கவர்மெண்ட் வேலை பார்த்துன்னு இருக்கவா, கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவாளுக்கு புதுசாக ஒரு நல்ல செய்தி வரும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ப்ரமோஷன் கிடைச்சி அதன் மூலியமாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் மொத்தமாக பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய தாய்க்கு வந்தே தீரும் அப்படின்றத சொல்கிறேன். ஜா தாயின் உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வைத்தியமாநிதி பெருமாள் அப்படின்னு தூத்துக்குடி மாவட்டம் பக்கத்தில் இருக்கார், அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.